ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையை, இப்போது என் சுபவாக்கை கேட்டு துவங்கு. உன் வீட்டிற்கு வந்து சொல்ல வேண்டும் போல் இருந்தது, அதுதான் உன் சாயப்பா சொல்ல வந்து விட்டேன். என்னவென்று கேட்கிறாயா தங்கமே? இன்று இரவுக்குள் நீ எதிர்பார்த்த நல்ல செய்தி எதிர்பார்க்காத நேரத்தில் நீ பெறப்போகிறாய். நீ எதிர்பார்த்த நல்ல செய்தி எதிர்பார்க்காத நேரத்தில் இன்று நீ பெறப்போகிறாய். தவற விட்டு விடக்கூடாது தங்கமே. அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம்தான் இருந்தாலும் உனக்கான வாழ்க்கையில் உன் அப்பா நான் இருக்கிறேன் என்பதை ஒருபோதும் மறக்காதே. துன்பங்கள் உன் அருகில் நெருங்க நெருங்க நீ கர்மாவை கழித்து கொண்டே வருகிறாய். உன் மனம் படும் வேதனையிலிருந்து முற்றிலுமாக நீங்க போகிறாய். இந்த வாழ்க்கையில் கஷ்டங்கள் அதிகமாக வருகிறது என்றால் கூடிய விரைவில் உனக்கு நல்லது நடக்கப் போகிறது என்றுதான் அர்த்தம். ஆம் தங்கமே, எப்போதும் ஒன்றை நன்றா நினைவில் வச்சுக்கோ. இப்போதிருக்கும் உன் நிலைதான் முடிவான ஒன்று நினைக்கக்கூடாது. இதை விட மிகச்சிறந்த ஒன்று உன்னிடம் வர காத்திருக்கிறது. யாரிடமும் கேட்டு கிடைக்காத பொருள் உன் சாயப்பாவிடம் கேட்டால் நிச்சயம் கிடைக்கும் என்று உனக்கு தெரியும் தானே. துன்பம் அந்த நேரத்தில் ஒரு நன்மை விரும்பி, ஒரு நலம் விரும்பி நல்ல ஆலோசனை தரும் யாராயினும் அவர்கள் கடவுளின் வடிவங்கள் தான், சாய்பாபாவின் ரூபங்கள் தான். இந்த மனித வாழ்க்கையில் துன்பங்கள் வராமல் இருக்காது, வரத்தான் செய்யும். வரும்போது இன்னும் நிலைமையை மோசமாக்காமல் நேர்மறை வார்த்தைகளை பேசி நேர்மறை வார்த்தைகளை கேட்டு தெளிவடைஞ்சிக்கோ. துன்பமான நேரத்திலும் சோதனை காலம்தான் நீ நேர்மறையாக பேசிக்கொண்டே இருக்கணும். கஷ்ட காலத்தில் எதிர்மறையாக பேசிக்கொண்டிருந்தாலோ அல்லது எதிர்மறை எண்ணங்களை உன் மனதில் யோசித்துக் கொண்டிருந்தாலோ அந்த காலங்கள் இன்னும் கஷ்ட காலத்தைத்தான் தொடர்ந்து தரும். மேலும் நீ எதை திரும்ப திரும்ப நினைக்கிறாயோ, திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்கிறாயோ அதுதான் உன் வாழ்வில் ஒரு நாள் நடக்கும். எனவே உனக்கு எதுவும் சரியாகாது என்ற வார்த்தையை இனியும் சொல்லக்கூடாது. என் அறிவுரையை கேட்கிறாய் தானே? என் அறிவுரையை கேட்கிறாய் தானே? இன்னும் சொல்வதை கேட்டுக்கோ. விழும் வேகத்தை விட எழும் வேகம் அதிகமாக இருந்தால் தோற்கடிக்க அல்ல, உன்னை பார்க்கவே உன் எதிரி பயப்படுவான். நல்லா தெரிஞ்சுக்கோ. என்ன செய்ய வேண்டும் என்று அடிக்கடி முடிவு எடுக்கிறாய் தானே? என்ன செய்ய வேண்டும் என்றது முடிவெடுப்பது போல என்ன செய்யக்கூடாது என்பதையும் நீ கண்டிப்பாக முடிவெடுத்தே ஆகணும் தங்கமே. காரணம் இல்லாமல் நான் வழிகளை தரமாட்டேன். வழிகளை தந்தாலும் வழிகாட்டாமல் விடமாட்டேன். உளிபட்ட கல் சிலையாவது போல வழிகொண்ட மனம் வலிமை பெறும். நம்பிக்கையோடு செயல்படு தங்கமே. நடக்கும் கால்களில் ஒன்று முன்னால் ஒன்று பின்னால் என்று வித்தியாசம் இருந்தாலும் முன்னால் செல்லும் கால் கர்வப்படுவதும் இல்லை, பின்னால் இருக்கும் கால் அவமானப்படுவதும் இல்லை. காரணம் என்ன தெரியுமா? அவைகளுக்கு தெரியும் நிமிடத்தில் நிலை மாறும் என்று. ஆனால் மனிதனோ பணம் இல்லாதது போல் ஹோட்டலில் வேலை செய்தாலும் வீட்டில் வந்து சாப்பிடுகிறான். உண்மைதானே தங்கமே? பணம் வந்துவிட்டால் வீட்டில் இருந்தாலும் ஹோட்டலுக்கு சென்று சாப்பிடுகிறான். பணம் இல்லாத போது வயிற்றை நிரப்ப சைக்கிளில் போகிறான். பணம் வந்துவிட்டால் வயிற்றை குறைக்க சைக்கிளில் போகிறான். பணம் இல்லாத போது சோத்துக்காக அலைகிறான். பணம் இருக்கும்போது சொத்துக்காக அலைகிறான். நிம்மதியாக இருக்கும்போது பணத்தை தேடுகிறான். பணம் இருக்கும்போது நிம்மதியை தேடுகிறான். என்னமோன்னு சொல்லணும்னு தோணுச்சு தங்கமே. உனக்கான பதிவு இது. உன்னிடம் சொல்லணும்னு தோணுச்சு, என் பிள்ளைக்காக சொல்லணும்னு தோணுச்சு, அவ்வளவுதான் தங்கமே. நான் சொல்வதையெல்லாம் மனதில் கேட்டுக்கோ. ஏன்னா இங்கு கடினமாக உழைக்க தெரிந்தவர்களை விட எளிதாக பிழைக்க தெரிந்தவர்களைத்தான் பெரிதும் மதிக்கிறார்கள் இந்த உலகம். ஆயிரம் வழிகள் மனதில் இருந்தாலும் புன்னகையால் மறைத்து கொண்டு வாழ்பவர்களும் இங்கு அதிக பேர் தான் இருக்கிறார்கள். சலித்து வாழ்வது அல்ல வாழ்க்கை, சாதித்து வாழ்வதுதான் வாழ்க்கை தங்கமே. திரும்பவும் சொல்கிறேன், கேட்டுக்கோ. சலித்து கொண்டு வாழ்வது வாழ்க்கை அல்ல, சாதித்து வாழ்வதுதான் வாழ்க்கை. மலைத்து வாழ்வதல்ல வாழ்க்கை, பிறர் மலைத்து போகும்படி வாழ்வதுதான் உன் வாழ்க்கை. எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஜெயித்தால் அது வெற்றி. ஏராளமான பிரச்சனைகளை கடந்து ஜெயித்தால் அது வரலாறு தங்கமே. உனக்கான பாதையை நீ தேர்ந்தெடுத்து விடு. காலம் வரை அதில் பயணிக்கப் போவது நீ மட்டும்தான் தங்கமே. உனக்கு குரு என்பவர் உனக்கு சிறகை கொடுப்பவர் அல்ல, உன்னிடம் சிறகு இருக்கிறது என்பதை நினைவூட்டத்தான். உன் சாயி எதுக்கு இருக்கிறேன்? உன்னிடம் சிறகு இருக்கிறது என்பதை நான் நினைவூட்டிக் கொண்டுதான் இருக்கிறேன். அனுபவம் என்பது தவறுகளை திருத்திக் கொள்வது. ஆணவம் என்பது தவறுகளை நியாயப்படுத்துவது. ஆணவம் வாழவே வாழ விடாது, அனுபவம் வீழவே வீழ விடாது. செல்வமே, நீ மற்றவர்களை விட பெரியவர்கள் தான், ஆனால் மற்றவர்களை சிறியவர்கள் என்று எண்ணிவிடக்கூடாது. உன் மனம் இதை சிறிதாக நினைத்து விடக்கூடாது. நீ ஒழுக்கம் உள்ளவனாக இருந்தால் கவலையே வராது. நீ அறிவாளியாக இருந்தால் குழப்பமே வராது. நீ துணிவுள்ளவனாக இருந்தால் பயம் வரவே வராது தங்கமே. பணத்தின் மூலம் வாங்கும் பொருட்கள் தொலைந்துவிட்டால் மீண்டும் வாங்கிவிடலாம், உண்மைதானே தங்கமே? ஆனால் நீ தொலைத்தது உன் வாழ்க்கை என்றால் அதை மீண்டும் சரி செய்வது மிக மிக சிரமம் தங்கமே. உன் அப்பா சொல்வதை முழுவதுமாக கேட்டுக்கொண்டாய்த்தானே? முயற்சி செய் தங்கமே, நல்லதுக்கென்று முயற்சி செய், தப்பில்லை. முயன்று தோற்றவர்கள் கூட உண்டு. இந்த சாயியை வணங்கி தோற்றவர்கள் என்று யாருமே இல்லை. கவலைப்படாதே. நீ முயற்சி செய்யும் போது வீண் முயற்சி என்று சொல்லும் உன்னை சுற்றியுள்ள உறவுகள். நீ வெற்றி பெற்றுவிட்டால் விடாமுயற்சி என்று சொல்வார்கள். உன்னை மட்டும் விமர்சிக்க வேண்டும் என்று யாரும் லட்சியமாக இருப்பது இல்லை. இன்று நீ என்றால் நாளை இன்னொருவர், அடுத்த தினம் யாரோ. இதுவும் கடந்து போய்கொண்டேதான் இருக்கும்.
அதனால் விமர்சனம் என்ற தடையை சமாளிக்க தேவையில்லை. அதை கண்டுகொள்ளாமல் விட்டுவிட்டு சென்று கொண்டே போ. மற்றவங்களோட விமர்சனத்தால் நீ எதிலாவது நஷ்டமடைந்தால் தவறு உன் பக்கமும் தான் என்பதை நினைவில் வச்சுக்கோ. நான் சொல்ல வருவது ஒன்று, இந்த மாய உலகில் மாறாத ஒன்று மாற்றங்கள் மட்டும்தான். எந்த மாற்றங்களிலும் மாறாத ஒன்று உன் இறைவனின் அன்பும் ஆதரவும் மட்டும்தான். உன் சாயினுடைய அன்பும் ஆதரவும் எப்போதும் உனக்கு இருக்கும் என்பதை ஞாபகம் வச்சுக்கோ தங்கமே. செல்வமே, விழி பிதுங்கி வாழாதே. கண் திறக்காத சிறிய குஞ்சு கூட வழியே இல்லாத ஓட்டை உடைத்து கொண்டு வெளியே வரும்போது வழிகள் நிறைந்த இந்த உலகத்தில் வெளியிருந்தும் வழி தெரியாமல் ஏன் முழித்து கொண்டிருக்கிறாய்? நாம் எந்த இடத்திலோ நம்ம எந்த இடத்தில் இருக்கிறோம், நமக்கான பொறுப்புகளை என்ன என்று உணர்ந்தாலே போதுமே. வாழ்க்கையில் உனக்கு தெளிவும் கிடைக்கும், நல்ல பெயரும் கிடைக்கும் தங்கமே. கவலைப்படாதே. வாழ்க்கை ஒரு கேள்விதான், யாரும் பதில் தர முடியாது. மரணம் ஒரு விடைதான், யாரும் அதை கேள்வி கேட்க முடியாது. உண்மைதானே? உன் இலக்கு எதுவோ அதை பற்றி மட்டும் யோசி. இடையில் வரும் தடைகளை கண்டு பயந்து பின்வாங்கக்கூடாது. அந்த தடைகளை உன் சாயி நான் முற்றிலுமாக அகற்றி விடுவேன். அதற்குள் அவசரப்பட்டு நீ பின்வாங்க செல்கிறாய். வேண்டாம் தங்கமே. நீ கேட்டது கிடைக்க வேண்டும், உடனே நடக்க வேண்டும் என்று அவசரப்படுகிறாய். எல்லாவற்றிற்கும் நேரம் காலம் உள்ளது. பொறு, மனதை பக்குவப்படுத்து. உன்னை சுற்றி உள்ள ஒவ்வொன்றையும் நான் மாற்றிக்கொண்டே வருகிறேன். இப்போது உனக்கு புரியாது. இப்போது தடைகள் மட்டுமே உன் கண்ணுக்கு தெரிகிறது. எனக்கோ உன்னுடைய இலக்கும் உன்னுடைய வேண்டுதலும் தெளிவாக தெரிகிறது. அது கண்டிப்பாக நடக்கும் தங்கமே. உன் அப்பா சொல்வதை கேட்டு நடந்துக்கோ தங்கமே. காலம் எதையும் குணப்படுத்தாது. ஏன்னா வலியுடன் வாழ்வது எப்படி என்பது உனக்கு கற்றுத்தானே கொடுக்கிறது. கவலைப்படாதே தங்கமே, கவலைப்படாதே. நான் இருக்கிறேன். நிச்சயமாக நீ எதிர்பாராத நேரத்தில் இன்று நீ எதிர்பார்த்த நல்ல செய்தி உன் செவியில் கேட்டு உன் மனம் மகிழப் போகிறது. துள்ளி குதிக்கப் போகிறாய். இந்த சாயிக்கு நன்றி சொல்லப் போகிறாய். இந்த சாயி உனக்கு முழுவதுமாக துணை நிற்கிறேன் என்பதை உணர்ந்து கொள்ளப் போகிறாயாம் தங்கமே. நிச்சயம் நடக்கும், நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.